ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கொடுப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை தானியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நாங்கள் எங்கள் நீதிகளை அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களையே நம்பி எங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்துகிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஜெபத்திற்கு பதில் கிடைப்பது நம்முடைய நீதிகளின்படி அல்ல, மாறாக அவருடைய இரக்கங்களின்படியே என்பதை இந்த காலை வேளையிலே நாம் அறிந்து கொள்ளுவோம். பல வேளைகளில் நம்முடைய பக்திக்கு ஏதுவான கிரியைகளை சொல்லி ஆண்டவரிடத்திலே நம்மில் அநேகர் ஜெபிக்கிறோம், தவறில்லை. ஆனால் அவைகளின் மூலமாக நாம் தேவனிடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் நம்முடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தைகளைப் போலத்தான் இருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் வழிவிலகி போக ஏதுவான சூழ்நிலைகள் நமக்கு உருவாகிறது. அநேக நேரங்களிலே சத்தியத்தை அறிந்தும் அறியாதவர்கள் போல சத்தியத்துக்கு மாறாக நம்மில் அநேகர் நடக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படுகிறது. ஆகினால் நம்முடைய நீதிகளின்படி அவர் நமக்கு பதில் கொடுக்க வேண்டுமானால் அது சாத்தியமில்லாத ஒன்றாகத்தான் இருக்கும். ஆகினால் பிரியமானவர்களே, அவருடைய இரக்கத்தின்படி நாம் அவரிடத்தில் பதிலை எதிர்பார்ப்போம். கேட்ட வசனத்திலே கூட தானியேல் இப்படியாக ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய நீதிகளின்படி அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களையே நம்பி உம்மிடத்திலே எங்கள் விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறோம் என்று தேவனை நோக்கி மன்றாடுகிறதை நாம் பார்க்கிறோம். தானியேல் உண்மையுள்ளவன், பரிசுத்தம் உள்ளவன் மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியானவர் அவன் மேல் இருந்தார். எந்த சூழ்நிலையிலும் எதுவும் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்று தன்னை பத்திரமாய் காத்து கொண்டவன் இந்த தானியேல். அப்படிப்பட்ட தானியேலே தன்னுடைய நீதியை நம்பி தேவனிடத்திலே மன்றாடவில்லை, அவருடைய இரக்கங்களின்படி மன்றாடுகிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இப்போதும் ஆண்டவருடைய இரக்கத்திற்காக கெஞ்சி மன்றாடுங்கள். நம்முடைய சுய பிரஸ்தாபத்தை வெளிப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. பரிசேயன் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், ஜெபிக்கிறான். ஆண்டவரே, வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசம பாகம் செலுத்துகிறேன், நான் அநியாயக்காரர், பரிகாரர், விபசாரக்காரர் போன்றவர்கள் போல இல்லை, இந்த ஆயக்காரனைப் போலவும் இல்லை என்று சொல்லி தன்னுடைய நீதியை சொல்லி அவன் ஜெபிக்கிறான். ஆனால் அவனுக்கு பதிலொன்றும் கிடைக்கவில்லை. அந்த ஆலய வாசலிலே ஒரு ஆயக்காரன் ஜெபிக்கிறான், பாவியாகிய என் மேலே கிருபையாயிரும். ஆம், அவன் தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் கைகளை எடுத்து மார்பில் அடித்து கொண்டு பாவியாகிய என் மேலே கிருபையாயிரும் என்று மன்றாடின போது ஆண்டவருடைய இரக்கம் இந்த ஆயக்காரனுக்கு கிடைத்தது. அவன் நீதிமானாக வீட்டுக்கு திரும்பி போனான். ஆலயத்துக்குள்ளே ஜெபித்த பரிசேயன் தன்னுடைய நீதியின்படி ஜெபித்ததினாலே ஒரு பயனும் அவனுக்கு கிடைக்கவில்லை. எனக்கு அன்பானவர்களே, நாம் குறைவுள்ளவர்கள். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருடைய சத்தியத்திற்கு மாறாக இருக்கிறது. அநேக முறைகளில் நாம் தேவனை நோக்கி மன்றாடுவதற்கு அல்லது கூப்பிடுவதற்கு தகுதி இழந்தவர்களாகத்தான் காணப்படுகிறோம். ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் இருக்கிறபடினாலே அவருடைய இரக்கத்தின்படி நாம் கேட்கும்போது கட்டாயம் அவர் நம்மேல் நம்முடைய கூப்பிடுதலுக்கு உருக்கமாய் இறங்கி நமக்கு பதில் கொடுப்பார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த நாள் முதல் ஜெபிக்கும்போது ஆண்டவரே உம்முடைய இரக்கத்தின்படி எனக்கு இரங்கும் என்று சொல்லி, உம்முடைய மிகுந்த கிருபையின்படி எனக்கு இரங்கும் என்று சொல்லி, உம்முடைய அன்பினாலே உம்முடைய மிகுந்த தயவினாலே என் ஜெபத்திற்கு பதில் தாரும் என்று சொல்லி அவரை நோக்கி மன்றாடுவோம். ஒரு நாளும் நம்மை தேவனுக்கு முன்பாக உயர்த்தாமல், நம்முடைய கிரியைகளை உயர்த்தாமல் அவரை மேன்மைப்படுத்துவோம், நம்மை தாழ்த்துவோம். யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறான், நீர் பெருகவும் நாங்கள் சிறுகவும். அப்படியே நாமும் ஜெபிப்போம். நம்முடைய நீதிகளின்படி அல்ல, அவருடைய இரக்கத்தின்படி பலனை பெற்றுக்கொள்ளுவோம். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உம்முடைய இரக்கங்களின்படியே எங்களுக்கு இரங்குவீராக. ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்முடைய சமூகத்தில் மன்றாடும் போதெல்லாம் எங்கள் ஜெபங்கள் உம்முடைய சமூகத்தை வந்தடையத்தக்கதாக எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய நீதிகளை அல்ல ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தையே நாங்கள் நம்பியிருக்கிறோம். நீர் எங்களுக்கு நல்ல பதிலை பலனாக கொடுப்பீராக. உம்முடைய கிருபை ஒவ்வொருவரையும் தாங்குவதா மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஜெபத்திற்கு பதில் தேவனுடைய இரக்கத்தின்படியே நமக்கு கிடைக்கிறது. ஆமேன்.